எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட நைன்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், Life lately. அதாவது Agree பண்ணுங்கள், எதுவுமே வந்து லைஃப்னால் வாழ்க்கை, லேட்லினா லேட் ஆகிறது, இது ரெண்டுத்தையுமே வந்து Agree பண்ணிட்டீங்கன்னா நல்லதுங்க. நமக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, வாழ்க்கைன்றது சிம்பிளுங்க. அது short டெம்பர், அதாவது short டைமில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், வாழ்க்கையை ஓட்ட போகிறோம். அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிட்டே இருங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழ பழகிக்கங்க. அந்த இடத்த வாழ பழகிக்கல, மற்றவங்களுக்காக வாழ்கிறீங்கன்னா எந்த காலத்துலையும் வாழ முடியாது. அதுக்காக தான் சொல்ல வரேன். உங்களுக்கு என்ன தோணுதோ, என்ன செய்யணும்னு தோணுதோ நேர்மையாக போயிட்டு நேர் பாதையில் போயிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு டைம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். லைஃப்பில் ஒரு கட்டத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தால் போதும், நிம்மதியாக இருந்தால் போதும். நிம்மதி முக்கியம், புரியுதுங்களா? எதுலேயோ நிம்மதி இருந்தால் தான் லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போக முடியும். உங்கள் சுகன்யா. ஸோ உங்கள் பேச்சை கேட்குறவங்க தான் நல்லவங்கன்னு கிடையாது, உங்கள் பேச்சை கேட்காதவங்களாம் கெட்டவங்கன்னு கிடையாது. பட் நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு நேர நேராக, அதான் நேரடியாக போயிட்டே இருந்தீங்கன்னா, நேர்மையான பாதையில் போயிட்டே இருந்தீங்கன்னா எந்த கவலையும் இல்லை. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு இடம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.